நான் சமீபத்தில் இந்த பேண்டமிக் பீரியடுக்காக சொல்லிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் சொல்றேன். வாழ்க்கை நம்மை போட்டு துவச்சி எடுத்திருக்கு. நம்ம செஞ்ச பெரிய பிழை என்ன தெரியுமா? சேவிங்ஸ் எல்லாத்தையும் சும்மா இருக்கிறோங்கிறதுனால பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான காரியங்களை பயன்படுத்திட்டோம். இனி சம்பாதிக்கணும். சம்பாதிக்கலனா அடுத்த நாட்கள் அவ்வளவு வளமாக நகராது. பூமியில் 8வது முறை தடுக்கி விழுந்தவனை பார்த்து பூமி தாய் கேட்டாளாம், 7 முறை ஏற்கனவே எழுந்து நின்றவன் அல்லவா நீன்னு. எழுந்து நிற்கிறது இருக்குல்ல, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு சொல்றேன். இன்னைக்கு நைட் முடிஞ்சா பெண்கள் முக்கியமா நான் ஒரு டோர்னமெண்ட் சொல்றேன். Just go and watch that tournament. ஒலிம்பிக்ல சாக்ஷி மலிக்னு ஒருத்தங்க, அவங்க பிரான்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சிந்துவை பத்தி நம்ம பேசுறோம் நிறைய, சாக்ஷி மலிக் பத்தி பேசுறதே இல்லை நாம. அதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. மெய்த்தீண்டல் அந்த போட்டி, மெய்த்தீண்டல் போட்டியில தான் அவங்க அடிச்சாங்க பிரான்ஸ். இன்னைக்கு போய் லாஸ்ட் அந்த டோர்னமெண்ட் மட்டும் போட்டு பாருங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் சொன்னாங்க வரும் வழியில, மனசு சோர்வா இருக்கும்போது உங்க பேச்சை கேட்பேன் மேடம்னு. இப்ப நான் சோர்வா இருக்கும்போது என்ன பண்றேங்கிறதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சாக்ஷி மலிக்க பாக்குறேன், நான் அருணிமா சின்ஹாவை பாக்குறேன், நான் தோற்று எழுந்து நிற்கின்றவர்களை பார்க்கிறேன். நெவர் கிவ் அப் அப்படிங்கிற வார்த்தையோடு இருக்கக்கூடியவர்கள் எனக்கு உற்சாகத்தை தருகிறார்கள். இந்த எண்ணத்தைன்னு சொல்லி திரியிற ஆட்கள் என் பக்கத்திலேயே வர முடியாது. நெகட்டிவா யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் டிராப் தெம். அவங்க கூட கூட இருக்காதீங்க.